இந்த ஆதாரத்தை யாராலையுமே எப்பயுமே அழிக்க முடியாது அப்படின்னு தற்போது கரூரில் இன்வெஸ்டிகேஷன் நடத்திக்கிட்டு இருக்கிற சிபிஐ அதிகாரிகள் இந்த வழக்கின் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக ஒரு மிகப்பெரிய ஆதாரத்தை தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்க கைப்பற்றியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் த்ரீ டி டிஜிட்டல் கருவி மூலிமா இந்த விசாரணையை யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வித்தியாசமான கோணத்தில் தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்க இன்வெஸ்டிகேஷனும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. பத்தாக்குறைக்கு கரூரில் இருக்கிற அந்த பொது மக்கள், முக்கியமாக வேலுச்சாமி புரத்தில் இருந்த, அதாவது இந்த சம்பவம் நடந்தப்ப அந்த இடத்துல இருந்த அந்த பகுதி மக்கள் இப்படி அடுத்து அடுத்துன்னு யாருமே எதிர்பார்க்காத விதமாக இந்த வழக்கை தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்க நகர்த்தி கொண்டு போயிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே ஒரே நேரத்தில் இப்போ நம்ம பார்க்குறப்ப நிச்சயமாக இந்த வழக்கில் இருந்து திமுக அவங்க தப்பிக்கவே முடியாதடா அப்படின்னு எல்லாருமே நினைக்கிற மாதிரி தான் தற்போது இந்த வழக்கை சிபிஐ அதிகாரிகள் அவங்க அதிரடியாக நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி சிபிஐ அதிகாரிகள் முக்கியமாக karur மக்கள் அவங்க எல்லார்கிட்டையுமே கடந்த இரண்டு நாட்களாக அவங்க நடத்தின அந்த இன்வெஸ்டிகேஷனில் இருந்து என்னென்ன விஷயம் தகவல்கள் தெரிய வந்திருக்கு, முக்கியமாக இந்த வழக்கில் டிஜிட்டல் கருவிகளை கொண்டு சிபிஐ அதிகாரிகள் அவங்க என்ன ஆய்வு பண்ணாங்க, என்ன அழிக்க முடியாத ஆதாரத்தை தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்க கைப்பற்றிருக்காங்க அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் தற்போது இந்த ஒரே வீடியோவில் இப்போ பார்த்துடலாம். வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். அதாவது சிபிஐ அதிகாரிகள் ஆரம்பத்தில் ஒரு ஆறு ஏழு பேர் மட்டும்தான் வந்து இந்த karur வழக்கை அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ண வந்திருந்தாங்க. ஆனால் இப்போ அதிரடியாக ஆறு ஏழு பேர் கிடையாது, கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர் கொண்ட குழு அதிரடியாக தற்போது கரூர்லையும் அதே போல் விஜய் அவர்கள் தங்கியிருக்க இந்த பனையூர் வீட்லேயும் அதே நேரத்தில் சம்பவம் நடந்த வேலுச்சாமிபுரம் இந்த மூன்று இடத்துலையுமே அதிரடியாக தற்போது சிபிஐ அதிகாரிகள் ரொம்ப வேகமாகவும் மிக அதிரடியாகவும் இந்த வழக்கை அவங்க விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் சிபிஐ அதிகாரிகள் ஃபஸ்ட்டு அவங்க புதுசாக இப்போ பயன்படுத்தியிருக்க ஒரு முக்கியமான மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ டி டிஜிட்டல் கருவி கொண்டு தற்போது வேலுச்சாமிபுரம், அதாவது விஜய் அவர்கள் பரப்புரை நடத்திக்கிட்டு இருக்கப்ப அந்த இடத்துல கூட்ட நெரிசல் அதிகமாக ஏற்பட்டு நாற்பத்தி ஓரு பேர் ஒட்டுமொத்தமாக அவங்க ஒரே நேரத்தில் இழக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருந்ததில்ல. அந்த சம்பவம் நடந்தது எப்படி நடந்துச்சு அப்படின்னு தற்போது சிபிஐ அதிகாரிகள் த்ரீ டி டிஜிட்டல் கருவி கொண்டு சம்பவம் நடந்த இந்த இடத்துல ஒரு digital meter கேமரா மாதிரி வச்சு, அதாவது அந்த இடம் முழுக்க எவ்வளவு அகலம் எவ்வளவு நீளம் இருக்குது, அந்த இடத்துல எவ்வளவு எவ்வளவு பேர் நிற்கலாம், எத்தனை மக்கள் அதிகமாக நின்றா அந்த இடம் தாக்கு பிடிக்கும், அதை சாதாரணமாக கணக்கிடாமல் டிஜிட்டல் மீட்டர் வச்சு தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்க ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சிபிஐ அதிகாரிகள் அவங்களே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க.
அதாவது சிபிஐ அதிகாரிகள் இதுவரைக்கும் அவங்க எந்த ஒரு ஆதாரத்தையோ எந்த ஒரு விஷயத்தையுமே கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் சிபிஐ அதிகாரிகள் அவங்க உள்ள என்ட்ரி கொடுக்கறதுக்கு முன்னாடியே, அவங்க வர்றதுக்கு முன்னாடியே நிறைய விஷயங்கள், நிறைய ஆதாரத்தை நிச்சயமாக இந்த வழக்கின் உண்மை வெளியே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நிறைய ஆதாரத்தை நிச்சயமாக அழிச்சிருப்பாங்க. ஆனால் சிபிஐ தரப்பு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வேலுச்சாமிபுரத்தில் இவ்வளவு பேர் தான் இந்த இடத்துல நிற்கணும், அதிகபட்சம் இவ்வளோ பேர் நிற்கலாம், குறைஞ்சபட்சம் இவ்வளோ பேர் நிற்கலாம், ஆனால் உண்மையாக எவ்வளோ பேர் நின்றுருக்காங்க இந்த இடத்துல அப்படின்னு அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக தற்போது digital three D digital meter மூலியமாக இந்த இடத்த நாங்கள் அளந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதன் பிரகாரம் அதிகபட்சம் இந்த இடத்துல எவ்வளோ பேர் நிற்க முடியும் அப்படின்னு விஜய் அவர்களுடைய உள்ளே வந்த அந்த பஸ் அதை நாங்கள் அளந்துட்டோம் அப்படின்னா அதிகபட்சம் இந்த இடத்துல எவ்வளோ மக்கள் நிற்க முடியும், அவங்க எல்லாருமே எவ்வளவு நேரம் தாக்கு பிடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கணக்குக்கு, அதாவது ஒரு முடிவுக்கு எங்களால் வர முடியும். அதுக்காக தான் இந்த த்ரீ டி டிஜிட்டல் மீட்டரை வச்சு இந்த இடத்த நாங்கள் அளந்துக்கிட்டு இருக்கோம். இதே போல் விஜய் அவருடைய பஸ்ஸையும் நாங்கள் அளந்துட்டோம் அப்படின்னா இந்த இடத்தின் தன்மை, அதே போல் உள்ளே வந்த பஸ் இந்த இடத்துல ஏற்கனவே நின்றுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு காவல்துறை அவங்க கொடுத்த தகவலின் பிரகாரம் அந்த லிஸ்ட்டில் இருக்கிற மக்கள் எல்லாருமே உண்மையாகவே இந்த இடத்துல நிற்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இருக்கா இல்லையா அப்படிங்கிறது இந்த டிஜிட்டல் மீட்டர் மூலியமாக தெள்ள தெளிவாக தெரிய வந்துடும் அப்படின்னு சிபிஐ அதிகாரிகள் இந்த திடுக்கிடும் விஷயத்தை தற்போது அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் இன்னொரு குரூப் பார்த்திங்கன்னா அவங்க விஜய் அவருடைய பனையூர் வீட்டுக்கும் போயிருக்காங்க. அந்த இடத்துல நிறுத்தப்பட்டிருக்க, அதாவது கிட்டத்தட்ட இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா கடந்த ஒரு மாதத்துக்கும் மேலாக விஜய் அவர்களுடைய அந்த பனையூர் வீட்டில் தான் விஜய் அவருடைய அந்த பரப்புரை பஸ் நிறுத்தப்பட்டிருக்கு. அந்த பஸ்ஸில் இருக்கிற சிசிடிவி காட்சிகள், ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே சிபிஐ அதிகாரிகள் அவங்க கைப்பற்ற போகிட்டு இருக்காங்க. அதே போல் அந்த பஸ்ஸின் தன்மை, அந்த பஸ்ஸின் நீளம், அகலம், இப்படி அந்த பஸ்ஸையுமே டிஜிட்டல் மீட்டர் மூலியமா சிபிஐ அதிகாரிகள் அந்த பஸ்ஸையுமே அளக்க இருக்காங்க. ஸோ அந்த வேலுச்சாமிபுரத்தின் அந்த தெருவு, அதுக்கப்புறமா இந்த பஸ், இந்த இரண்டையுமே சிபிஐ அதிகாரிகள் அவங்க எடுத்திருக்க அந்த டிஜிட்டல் மீட்டர் அளவின்படி அளந்து பார்க்குறப்ப உண்மையாகவே அந்த பஸ்ஸு அந்த தெருவுக்கு உள்ள வரத்துக்கு உகந்த பஸ்ஸா இல்லையா அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக எல்லாருக்குமே தெரிய வந்துடும். அப்படி தெரியும் பட்சத்தில் இந்த விஷயம் கண்டிப்பாக காவல்துறை அதே போல் விஜய் அவருக்கு இந்த வேலுச்சாமிபுரத்தில் தான் இந்த கூட்டம் நடக்கணும் அப்படின்னு அனுமதி கொடுத்தவங்க அவங்க தான் முதற்கட்டமாக இந்த வழக்கில் சிக்க இருக்காங்க. ஏன்னா இந்த பஸ்ஸின் நீளம், அகலம் இது எல்லாத்தையுமே கணக்கு வச்சு பார்க்குறப்ப இந்த தெருவுக்கு உள்ள எப்படி நீங்கள் விஜய் அவருடைய பஸ் வாகனம் எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஃபஸ்ட்டு காவல்துறை அவங்க அதே போல் அதிகாரிகள் அனுமதி கொடுத்தாங்க அப்படிங்கிற கோணத்தில் தான் இந்த வழக்கு செல்ல இருக்குது அப்படின்னு தற்போது அரசியல் விமர்சகர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படின்னா விஜய் பஸ் அவர் உள்ளே வர்றப்பவே இவ்வளோ நீளமான பஸ் உள்ளே போக முடியாதுங்க அப்படின்னு காவல்துறையினர்கள் ஏன் தடுக்கலை? அதிகாரிகள் யாருமே ஏன் இந்த விஷயத்தை பார்த்தும் அவங்க கேள்வி எழுப்பல, விஜய் அவரை தடுத்து நிப்பாட்டலை? ஸோ இதற்கான பதில் கண்டிப்பாக தெரியணும் அப்படின்னு தான் தற்போது இந்த த்ரீ டி டிஜிட்டல் மீட்டர் மூலியமா வேலுச்சாமிபுரத்தையும் அதே போல் விஜய் அவருடைய வீட்டையுமே போலீசார்கள் தற்போது அவங்க டிஜிட்டல் மீட்டர் மூலியமா அளந்துக்கிட்டு இருக்காங்க.
ஸோ இவங்க அளந்துக்கிட்டு இருக்க அதே நேரத்தில் தற்போது திமுகவினர்கள் அவங்களுமே பார்த்தீங்கன்னா தற்போது அலற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது வரைக்கும் அவங்க எந்தெந்த எவ்வளவோ ஆதாரங்களை அழித்தாலும் இந்த தெருவையும் அதே போல் பஸ் அது இரண்டையுமே அழிக்க முடியாது. அது இரண்டையுமே அளந்து பார்க்குறப்ப எதுக்காக பர்மிஷன் கொடுத்தீங்க அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக காவல்துறை அவங்களுக்கு எதிராக எழும்ப இருக்கு. இது நிச்சயமாக காவல்துறை அதே போல் அதிகாரிகள், முக்கியமாக கடைசியாக திமுக, இவங்க எல்லாருக்குமே சிபிஐ அதிகாரிகள் அவங்க போகிற இந்த இன்வெஸ்டிகேஷன் பாதை அவங்க எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி தரும் விஷயமாக தான் மாறியிருக்கு. முக்கியமாக இந்த த்ரீ டி டிஜிட்டல் மீட்டர் மூலியமாக வச்சு அவங்க ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறது திமுக அவங்க எல்லாரையுமே கதி கலங்க விட்டுருக்கு. அதே போல் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக வேலுச்சாமிபுரத்தில் இருக்கிற மக்கள் எல்லார்கிட்டையுமே சிபிஐ அதிகாரிகள் அவங்க திருவி திருவி விசாரணை நடத்திக்கிட்டும் வராங்க. அதில் பெரும்பாலான மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஜய் அவர் மேலே தவறு இல்லை, காவல்துறை அதே போல் அதிகாரிகள் முக்கியமாக இந்த கூட்டம் இவ்வளவு பேர் கூடியிருக்காங்க, இந்த கூட்டம் இந்த இடத்துல நடத்தப்படுறதுக்கான அனுமதி தரக்கூடிய ஒரு கூட்டமே கிடையாது இது. இந்த கூட்டம் நடத்தணும்னா இவ்வளோ பேர் மக்கள் வந்திருக்காங்க அப்படின்னா இன்னும் பெரிய இடத்துல தான் இந்த கூட்டம் நடத்திருக்கணும் அப்படின்னு தற்போது மக்கள் எல்லாருமே கூட நேரடியாக இந்த இடத்துல இந்த கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்தது தவறு அப்படிங்கிற மாதிரி தான் கரூர் மக்கள், வேலுச்சாமிபுரத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே கூட அவங்களும் இந்த விஷயத்தை தான் குற்றம் சாட்டிக்கிட்டும் இருக்காங்க. ஸோ இதனால் டைரக்டாக பார்த்தீங்கன்னா சிபிஐ அதிகாரிகள் இந்த டிஜிட்டல் மீட்டர் இன்வெஸ்டிகேஷன் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா நேரடியாக அவங்க கலெக்டர்கிட்டையும் அதே போல் போலீஸ் அதிகாரிகள் கிட்டையும் தான் போக இருக்காங்க. எதுக்காக இந்த இடத்துல நீங்கள், அதாவது இந்த தெருவு நீளம் அகலம் இவ்வளோ தான் இருக்குது, பஸ்னுடைய நீளம் அகலம் இவ்வளவு இருக்குது, இந்த இடத்துல இவ்வளவு மக்கள் தான் அனுமதிக்கணும் அப்படிங்கிற அந்த வரமுறை அந்த சென்ஸ் கூட உங்களுக்கு இல்லையா, எப்படி எத்தனை ஆயிரம் பேரை நீங்கள் விட்டீங்க அப்படின்னு சிபிஐ அதிகாரிகள் போலீஸ் அவங்கள நெருங்கிட்டாங்க. போலீஸ் அவங்க மேலே தவறு இருக்குது அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு யாருமே அழிக்க முடியாத இந்த மிகப்பெரிய ஆதாரத்தை தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்க ஒன்றிணைச்சிக்கிட்டு இருக்காங்க. இதனால் நிச்சயமாக பதில் சொல்லவே முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி, நிர்பந்தம், கட்டாயத்துக்கு கண்டிப்பாக போலீசார்கள், மொத்த அதிகாரிகள் எல்லாருமே சிக்க இருக்காங்க. இது நிச்சயமாக கடைசியாக இவங்க எல்லாருமே கை காட்டக்கூடிய ஒரு நபர் யாராக இருப்பாங்க அப்படின்னா திமுகவினர்கள் அவங்களாக தான் இருக்க போகிறாங்க அப்படின்னு அரசியல் விமர்சகர்களும் இந்த விஷயத்தை முன் வச்சுக்கிட்டு வராங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், சிபிஐ அதிகாரிகள் அவங்களுடைய இந்த டிஜிட்டல் மீட்டர் விசாரணை இறுதியாக யார் யார் இந்த வலையில் சிக்கிறாங்க அப்படின்னு.